அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளோட கன்னி ராசிக்காரங்க பொதுவாக துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்க மத்தவங்க கிட்ட பேசும்போது மத்தவங்க படிச்சவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடெல்லாம் பார்க்க மாட்டாங்க. எல்லார்கிட்டையும் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க, ஒரே மாதிரி தான் பழகுவாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நல்ல யோசனைக்கும் நல்ல சிந்தனைக்கும் பெயர் போனவங்களா இருக்காங்க நம்மளோட கன்னிராசிக்காரங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கன்னிராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. கன்னிராசிக்காரர்களே, உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த துன்பமான சூழ்நிலை இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா மறைய போகுது. உங்க வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணமாகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் இனிதே நடைபெற போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையாக மாறப்போகுதுங்க. உங்க கையில செல்வாக்கு உயரப்போகுதுங்க. புதுசா நிலம் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, நகையெல்லாம் வாங்க போறீங்க. உங்க வாழ்க்கை அருமையா ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க.
கன்னி ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடத்துக்கான அஸ்திவாரமா இருக்கு. கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுகஸ்தானத்தில் சதுர்கிரக யோகம், லக்னாதிபதி கர்மஸ்தான அதிபதிக்கு இடையே பரிவர்த்தனை யோகமெல்லாம் இருக்கு. சொத்து, வாகனம், பதவி உயர்வுக்கான யோகங்கள் இருந்தாலும் சில எச்சரிக்கை தேவை. இந்த கிரக சேர்க்கை வேலை வாய்ப்புல உயர்வை அளித்தாலும் சில தவறுகள் குடும்ப உறவுகளையும் மன அமைதியையும் சீர்குலைக்கும். ஜனவரி மாதம் கிரகங்களின் நிலை வந்து அருமையாக இருக்க போகுது. தனுசு ராசியில் உள்ள நான்காம் வீட்டில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் இருக்காங்க. இது வீடு, தாய், மனது அமைதி, சொத்து, வாகனங்களை குறிக்குது. பத்தாம் வீட்டில் குரு இருப்பதால் இது ஒரு சுபமான அறிகுறியாகும். குரு நான்காம் வீட்டின் மீது தனது பார்வையால சமநிலையை உருவாக்குறாரு. ஏழாம் வீட்டில் சனி இருக்கிறதுனால உறவுகள்ல ஒருவித குளிர்ச்சி இருக்கும். ஆறாம் வீட்டில் ராகு இருக்கிறதுனால எதிரிகளை வெல்ல உங்களால நிச்சயமா முடியும்.
சுக்கிரன், சூரியன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் முக்கியமான மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தியே தீருங்க. கன்னி ராசியின் அதிபதியான புதன் ஜனவரி மாதம் நான்காம் வீட்டில் இருக்க போறாங்க. இது மன ரீதியாக சுறுசுறுப்பாக இருக்க வைக்கும். ஆனா அதிக சிந்தனை, பதட்டம் ஏற்படலாம். செவ்வாய் இருக்கிறதுனால எரிச்சல் அடைய வாய்ப்பு இருக்கு. ராகு ஆறாம் வீட்டில் இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தாலும் உணவு மூலம் தொற்று ஏற்படலாம். குறிப்பா ஜனவரி மாதம் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் வரலாம். குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுவதை விபத்து ஏற்படுத்தும் அபாயம் இருக்கு. அதனால வாகனத்தை ஓட்டும் போது நீங்க குடித்துவிட்டு வாகனம் ஓட்டக்கூடாது. அதனால ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியங்க. நான்காம் வீட்டில் சதுர்கிரக யோகம் இருப்பதால ஜனவரி மாதத்தில் வீட்டில் பரபரப்பா இருக்குங்க. விருந்தினர்களின் வருகை, விசேஷங்கள், பழுது பார்க்கும் பணிகள் நடக்கலாம். சொந்த வீடு அல்லது புதிய வாகனம் வாங்க இது சரியான நேரமா இருக்கு. மகர சங்கராந்திக்கு அருகில் சொத்துக்கள் சேர்க்கும் நேரம் அமைஞ்சிருக்கு. சூரியன் மற்றும் செவ்வாய் இருப்பதால் குடும்ப உறுப்பினர்களிடையே மோதல்கள் ஏற்படலாம். குருவின் பார்வை தாயாரின் உடல்நிலையை மேம்படுத்தும். கன்னி ராசி இல்லத்தரசிகளுக்கு இந்த காலம் முக்கியமானது. சூரியன் மற்றும் செவ்வாய் இருப்பதால் ஓய்வு கிடைக்காது. விருந்தினர்கள் வந்து போய்கொண்டே இருப்பாங்க. வீட்டை அழகுபடுத்தும் எண்ணம் மேலோங்கும். சமையலறையில் வேலை செய்யும் போது கவனமாக இருக்கணும். கணவருடன் வாக்குவாதம் செய்ய வேண்டாம். உங்கள் ஆரோக்கியத்தையும் கவனித்துக் கொள்ளுங்கள். பணம் உங்கள் கைக்கு நிச்சயமாக வருங்க. ஆனா வாழ்க்கை முறைக்காக செலவு செய்யுங்க. சுக்கிரன் ஐந்தாம் வீட்டுக்கு செல்வதால் திடீர் பணவரவு உண்டாகும். பங்குச் சந்தையில் லாபம் சம்பாதிக்க இது சரியான நேரமா இருக்கு. பத்தாம் வீட்டில் குரு இருக்கிறதுனால பதவி உயர்வுக்கான யோகங்கள் உருவாகுது. பிறகு உங்கள் வாழ்க்கையில் நல்லதுதாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாது. வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு வியாபாரத்துல வேகமா வளர்ச்சி ஏற்படும். அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். பணி நிரந்தரமாகும். ஏழாம் வீட்டில் சனி இருப்பதால் வாழ்க்கை துணையின் நடத்தை காரணமாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய நல்லது நடக்கும். அதிகப்படியான உணர்வு பூர்வமான எதிர்பார்ப்புகளை குறைத்துக் கொள்ளுங்க. தனிமையில் இருப்பவர்களுக்கு ஜனவரி மாதம் பொன்னான காலமாயிருக்கு. குழந்தைகளுக்கு விளையாடும் போது காயம் ஏற்படலாம். அதனால குழந்தைங்களை கொஞ்சம் ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. குழந்தைகளின் கல்வி நிலை நிச்சயமாக இந்த மாதம் உயரப்போகிறது. உங்களுடைய உள்ளத்தில் சுபகாரியங்கள் நடக்கப் போகிறது. குடும்பத்தில் மன அமைதி ஏற்பட போகிறது. உங்களுடைய மன கஷ்டங்கள் மறைய போகிறது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறப் போகிறது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையாக மாற்றமடைய போகுதுங்க.
சாந்தமும் அமைதியும் உடைய கன்னிராசியினரே, இந்த மாதம் எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். மனசுல தன்னம்பிக்கை கூடும். துணிச்சலாக எதிலும் ஈடுபடுவீங்க. உங்களது எண்ணப்படியே எதையும் செய்து முடிக்கும் சூழ்நிலை ஏற்படும். மற்றவர்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதுல நாட்டம் செல்லும். கௌரவம் அந்தஸ்து உயரும். வீண் செலவுகள் உண்டாகும். தொழில் வியாபாரத்துல இருக்கிறவங்க தங்களது தொழில் விரிவாக்கம் செய்யும் முயற்சிகள்ல ஈடுபடுவீங்க. அதற்கு தேவையான பண உதவியும் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனா போட்டிகள் பற்றிய கவலை தோன்றதா செய்யுங்க. சமாளிக்க முயற்சி பண்ணுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க தங்களது திறமையால் அலுவலக பணியை சிறப்பா செய்வீங்க. புதிய தொடர்புகள் மகிழ்ச்சியை தருவதா இருக்கும். குடும்பத்துல சுபகாரியம் நடைபெறும். மனைவி குழந்தைகளுடன் சந்தோஷமா பொழுத கழிப்பீங்க. ஆன்மீக பணிகள்ல நாட்டம் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். நண்பர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். வாகன லாபம் ஏற்படும். தகப்பனாருடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. வெளி தொடர்புகள்ல எச்சரிக்கை தேவை. பெண்களுக்கு எண்ணப்படி காரியங்களை செய்து முடிக்க சூழ்நிலை ஏற்படும். செலவுகளை குறைக்க திட்டமிடுறது நல்லது. கௌரவம் உயரும். கலைத்துறையினர்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை செய்து முடிப்பீங்க. அரசு தொடர்பான பணிகள்ல சாதகமான பலன் கிடைக்கும். எண்ணிய காரியங்கள் கைகூடும் சூழ்நிலை உருவாகும். அரசியல் துறையினர்களுக்கு ஆலோசனையில ஈடுபடுவீங்க. தேவையான நிதி உதவி உங்களுக்கு கிடைக்கும். பணி சுமை குறைஞ்சிரும். நிலுவையில் இருந்த பணம் கிடைக்கும். மேலிடத்துக்கு தேவையானவற்றை செய்து கொடுத்து அவர்களது நன்மதிப்பை பெறுவீங்க. மாணவர்களுக்கு பாடங்கள்ல ஏற்படும் சந்தேகங்களை அவ்வப்போது போக்கிக் கொள்றது நல்லது. திட்டமிட்டு செயலாற்றது முன்னேற்றத்திற்கு உதவுங்க. இந்த மாதம் உங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்க போகுது. கெட்டது அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. நிதானம் அவசியமா உங்களுக்கு இந்த காலத்துல தேவைப்படுதுங்க. புதுசா வீடு கட்ட போறீங்க, நல்லா வாங்க போறீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே இந்த மாதம் நிறைவேற போகுதுங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க சுறுசுறுப்பானவங்க, அனைவரையும் கவரக்கூடிய வசீகரமானவங்க. இவங்க அனைத்து கலைகளிலும் திறமை பெற்றவங்க. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு உடையவங்க, புத்திசாலிகள். யாரிடம் எப்படி பேச வேண்டும், பழக வேண்டும் அப்படிங்கிறது இவங்களுக்கு தெரியும். கணக்கு வழக்குகள்ல கில்லாடியாகவும் நேர்மையானவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்க சோம்பேறி அல்ல. இவங்க அறிவை வெளிக்கொண்டு வந்தா பெரிய உயரங்களை அடையலாம். சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களும் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதிக்குள்ள ஒன்றாக கூடி கன்னிராசிக்கு பலவிதமான யோகங்களை தரப்போகுது. இதனால கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பா ஐந்தாம் இடத்துல இந்த கிரகங்கள் இணைவதால கன்னிராசிக்கு நல்லதே நடக்கும். வேலை, சொத்து, குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் நீங்கும். திருமண தடைகள் விலகும். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகும். குரு வக்ரம் அடைந்தா கன்னிராசிக்காரங்களுக்கு வேலை, சொத்து, உடல் நலம், திருமண வாழ்க்கை போன்ற பல விஷயங்கள்ல தடைகள் ஏற்பட்டிருந்துச்சு. கடந்த இரண்டு மாதங்கள்ல வேலை இழப்பு, கடன் பிரச்சனை, குடும்பத்துல குழப்பம், நிம்மதியற்ற சூழ்நிலையெல்லாம் நீங்க சந்திச்சிருக்கலாம். ஜூன் மாதத்திலிருந்து நவம்பர் மாதத்துக்குள்ள வேலையில பிரச்சனை, கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, மனக்குழப்பம் போன்ற பல இன்னல்களை நீங்க அனுபவிச்சிருக்கலாம். காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்பத்தில் நிம்மதி ஆகியவை கன்னிராசிக்காரர்களுக்கு இனி உண்டாக போகுது. தாய் தந்தையரின் சொத்து பிரச்சனை தீரும். வீடு, இடம், வண்டி, வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். வெளிநாட்டில் வேலை செய்யறவங்களுக்கு நல்ல நேரம் நெருங்குகிறது. விசா பிரச்சனை சரியாகும். குடியுரிமை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. அரசாங்க ஊழியர்கள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு ஒரு பெரிய உயர்வு கிடைக்கும். கமிஷன் வியாபாரம், ஐடிஐ வேலை, வங்கி வேலை, ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு நேரம் நன்றாக இருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.